சூப்பர் சாஃப்டான கர்நாடகா ஸ்டைல் Uddhina Kadubu recipe தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பயங்கர ரெஃப்ரெஷிங்கான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். சூப்பர் சாஃப்டாக பயங்கர டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி தாங்க. இதுக்கு பிஃபோர் ப்ரிப்ரேஷன் மட்டும் கொஞ்சம் இருந்தால் போதும். இதுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஒரு கப் உளுந்தை எடுத்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். ஊறின உளுந்தை தண்ணி இல்லாமல் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்தை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு குட்டி மிக்சி ஜாரில் கொஞ்சமாக இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மிளகு, கூடவே ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாகவே இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க உளுந்த மாவில் நம்ம ஆல்ரெடி இப்போ அரைச்சி வச்ச ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கழுவுன கடலைப்பருப்பை பச்சையாகவே ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு கப் இட்லி ரவைன்னு கிடைக்கும், அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் உளுந்து ஊற வச்சு அரைச்சிருந்திங்கன்னா அதுக்கு ஒரு கப் ரவை ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ண கொத்தமல்லி, இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அப்படியே இருக்கட்டும். இட்லி மாவை விட ஒரு கொஞ்சம் கெட்டியான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. மாவு புளிச்சதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு வாழை இலையில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை ஊற்றிக்கலாம். இப்படி ஒன் சைட் ஃபோல்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா மாவையும் வாழை இலையில் ஊற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து கொதிக்க வச்சதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நம்ம அது உள்ளே வச்சு ஸ்டீம் பண்ணி எடுக்கலாம். அவ்வளோதான், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் குக் ஆகட்டும். அவ்வளோதான், சூப்பர் சாஃப்டான Uddhina Kadubu recipe ready ஆகிடுச்சு. தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.